மக்களுடன் முதல்வர் திட்டம் குறித்து காணொலி வாயிலாக மாவட்ட ஆட்சியர்கள், அமைச்சர் மற்றும் பொதுமக்களிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்துரையாடியதை தற்போது காணலாம்.
இன்னைக்கு பதினஞ்சு துறையை சார்ந்த அலுவலர்கள் இருக்கணும், இருக்காங்களா?
ஆமா சார், பதினைந்து துறை சார்ந்த அலுவலர்களும் இங்க இருக்கிறாங்க சார். அந்த பதினைஞ்சு துறையை சார்ந்த அலுவலர்கள்ல மாவட்ட அளவிலான அலுவலர்கள் இருக்காங்க சார். ரெண்டு மூணு கேம்ப் மாவட்டத்துல நடக்கும்போது மாவட்ட அளவிலான அலுவலர்கள் ஒரு கேம்ப்லயும், இரண்டாம் நிலை அலுவலர்கள் அடுத்த கேம்ப்லயும் அந்த மாதிரி அட்டன் பண்றாங்க சார்.
பதிவு பண்ற ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் கரெக்டா பண்றாங்களா?
பதினாலு கவுண்டர் போட்டிருக்கோம் சார் ஒவ்வொரு கேம்ப்லயும். இது வரைக்கும் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது கேம்ப் நடத்துறதுக்கு நாங்க பிளான் பண்ணியிருந்தோம் சார். இருபத்தி ஏழாவது கேம்ப் தான் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
என் குழந்தை வந்து பேர் பிரசன்னராஜ். அவன் வந்து ஒரு மூளை முடக்குவாத நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தை. அவனுக்கு வந்து சிபி வீல் சேருக்காக அப்ளை பண்ணலான்னு இன்னைக்கு காலையில் வந்திருந்தேன். வந்த உடனே என்னுடைய மனுவை வந்து அந்த சா துறை சார்ந்தவங்க வந்து வாங்கிட்டு என்னென்ன வேலையெல்லாம் செய்யணுமோ அவங்களே செஞ்சு என் கையில் கொடுத்துட்டாங்க.
எவ்வளவு நாள் ஆகும்?
இன்னைக்கு இப்போ பதினோரு மணிக்கே கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்கோம் சார்.
ரொம்ப நன்றிங்க சார். ஏன்னா என் குழந்தைய வேலூர் வரலாம் கூட்டிகிட்டு போயிட்டு இதுக்காக அப்ளை பண்ணி வாங்க முடியாது.
சரி,
எங்கள் ஊர்லேயே இந்த மக்களுடன் முதல்வர் கேம்ப் நடந்ததுனால எளிமையாக கிடைச்சிச்சு. ரொம்ப நன்றிங்க சார்.
மக்களுக்கு எப்படி இதை சொல்றீங்க? இந்த மாதிரி நடக்குது, இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னு எப்படி பிரச்சாரம் பண்றீங்க? எப்படி மெசேஜ் போகுது?
மாவட்ட நிர்வாகத்து சார்பில் ஆட்டோ வச்சு எல்லா ஊருக்கும் முதல்ல மூணு நாள் அலௌன்ஸ் பண்றாங்க தலைவரை.
சரி.
நம்ம போஸ்ட் அடிச்சு ஓட்டுறோம். அது மாதிரி அவங்களும் இத்தனாம் தேதி இந்த இடத்துல ஒரு மூணு மூணு ஊராட்சி நாலு ஊராட்சியை சேர்த்து ஒரு இடத்துல பெரிய முகாம் மாதிரி நடத்தி அவங்கள வரவழைக்கிறதுக்கான வாகனமும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சி எல்லா துறையும் சேர்ந்து இது சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.